எனக்கு புரியுது? புரியுதா சொல்லு சொல்லுங்க என் கண்ணை பாத்துருப்ப கண்ண பாத்தா என்னமோ பண்ணிருக்குமே என்ன பண்ணிச்சு மறந்துட்டேனே

அப்பாடா நம்ம நான் பாத்துக்கறேன் அவன் வர்றாங்க ஏய் அதிக்கலையா இப்ப வரப்றாய் கேஞ்சி போன கரவாடு நீ எச்சன அதுக்கு அட எலியா அந்த கண்டரபி லாய் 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 நீயா! முழுது சாஞ்சிமா நேரம் ஆகி போச்சு நீ என்ன பண்ற என்ன பண்ற வலை கிடைக்கல வலை நீ எதுக்கு வலை போடுறீங்க அது ஏன் இஷ்டம்

எனக்கா புரியாது எங்கயோ தண்ணீர் கடந்து தத்தடிச்சுட்டு இப்ப நம்ம கரைக்கு வந்து நடக்குமா போயாவது வயசு காலடியில யாரும் எங்கிட்ட பாத்தா பணிக்குமா இவ்வளவு தானா அப்படின்னா இன்னும் இருக்கா என்ன என்ன ஒண்ணும் இல்ல என்ன புயல் காத்து பாயமர மாதிரி படபட படம் துடிக்கிறியா என்ன சரி உன்னை சொல்லி குத்தம் இல்ல எல்லாம் வயசுதான் போறாரு உனக்கு தான் கண்டு போறாரு உனக்கு மாத்திர என்ன ரெண்டு கண்ணு நண்டு கண்ணு நிலத்துல விழுந்த வீடு எப்படி என் கைக்கு வந்துச்சு நான் கொடுத்திருப்பேன் ஏமாத்த பாக்குறியான என்ன என்ன வீடு எங்க இருக்குதா என்ன பயந்துட்டியா ஐயோடி நான் என் பயப்படுறேன் நீதாங்கிற சாமியும் தெரியாம விளையாடுற ஊருக்கும் உலகத்துக்கும் பயப்படுறவன் நான் இல்ல நான் மட்டும் காப்பாத்தலை என்ன மெத்த நினைச்ச மேல உட்காந்துட்டு மன்னிச்சுடுங்கிற விளையாட்டுக்குள்ள சொன்னேன் ஆமா என்னை காப்பாத்த நீ ஏன் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிற ん <music>